அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வ சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். சதகல்லாஹுல் அதீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத். சதகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கிருபை நம்முடைய ஆயுளில் மற்றும் ஒரு ரமதானை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நமக்கு நெருக்கமானவர்கள் ரமதானுக்கு நெருக்கமாக ஒரு ஒரு வாரம் மிச்சம் இருக்கிற நேரத்தில் இந்த உலகை விட்டு மறைந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுடைய மண்ணறையை அல்லாஹு தஆலா பூஞ்சோலையாக ஆக்க வேண்டும். இந்த அனுபவம் நமக்கே நிறைய இருக்கிறது. கடந்த வாரம் ஜும்மாவில் கூட ஹுத்துபா ஓதிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ரெண்டாவது ஹுத்துபாவில் துவா ஓதுகிற சந்தர்ப்பத்தில் எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, என்னுடைய நெருக்கமான உறவுகள், என்னுடைய நெருக்கமான கண்ணியத்திற்குரியவர்களுடைய வட்டாரத்தில் நிறைய பேர் ஷாபான் மாதத்தினுடைய பிந்திய பகுதிகளில் வஃபாத்தாக இருக்கிறார்கள். ரமதானுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, நான்கு நாளைக்கு முன்னால் என்னுடைய தாயார் இருந்தார். ரமதானுக்கு நான்கு நாளைக்கு முன்னாடி. இப்படி என்னுடைய குடும்பத்தில், நம்முடைய நட்பு வட்டாரங்களில், அதே மாதிரி நிறைய ஆலிம் சகோதரர்களில் எல்லாம் அந்த சபை பராத்துக்கு பின்னாடி, அதாவது அந்த பதினஞ்சுக்கு பின்னாடி ஒரு கடைசி பத்து நாட்களில் அதை நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே கண்ணீர் வந்துருச்சு. இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் நமக்கான அனுபவம் இருக்கும்போது அல்லாஹ் நமக்கெல்லாம் இந்த ரமதானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானே, அதற்கு நாம் ஆயிரம் முறை தலைகீழ் நின்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் அதற்கு ஈடாக ஆக முடியாது. அல்லாஹு தாலா நமக்கு தந்துவிட்டான். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தோடு ஈமானிய உணர்வோடு இன்றைக்கு நாம் எந்த உணர்வில் இந்த பள்ளிவாசலில் ஒன்று கூடினோமோ அதுபோல கடைசி ரமதானுடைய நொடி பிரிகின்ற வரையிலையும் இதே உற்சாகத்தோடு நல்லமல்களில் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஆர்வத்தை அதிகமாக்கி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்து கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் இந்த ரமதான் மாதத்தில் யாரெல்லாம் அவனுடைய மன்னிப்பை பெற்றார்களோ, அவனுடைய அருளை பெற்றார்களோ, அவனுடைய நரக விடுதலையை பெற்றார்களோ அவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தந்துருள வேண்டும் என்று ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். அருமையான சகோதரர்களே, முதலாவது நாள் நீண்ட நேரம் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை.
நோன்பினுடைய சில விஷயங்களை மாத்திரம் நான் இங்கே சொல்ல விழைகிறேன். நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய திருவசனம், நோன்பு கடமை என்பது முஸ்லிம்களே உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தாருக்கும் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக ஒரு கடமை அல்லது ஒரு சிரமம் நமக்கு கிடையாது, மற்றவங்களுக்கும் சேர்ந்து இருக்குதுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் இருக்கா பார்த்துட்டு வா அப்படிம்போம். பார்த்துட்டு வந்து சொல்லுவான் இல்லை அப்படி, ஆ பரவாயில்ல அப்படிம்போம். ஒரு சிரமம் அடுத்தவங்களுக்கு வந்துட்டால் அது நமக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த இடத்துல சொல்கிறான், நோன்புங்கிறது கடமை, ஆனால் உங்களுக்கு தான் அல்லாஹ் நான் கடமை ஆக்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் இந்த கடமை இருந்துச்சு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, கமா குத்திப அலல்லதீன மின் கபுலிக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோல உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது. இந்த ஒப்பீட்டுக்கான அர்த்தம் என்ன? அவங்களுக்கு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கு கடமைனா எந்த வகையில் இந்த ஒப்பீடு? ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒன்று, நோன்பு நாம் இப் இப்பொழுது எப்படி வைக்கிறோமோ, இப்போ நமக்கு நோன்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரியன் ஃபஜ்ர் உதயமாவதற்கு முன்பிலிருந்து சூரியன் மறையக்கூடிய நேரம் வரை உண்ணல், பருகுதல், தாம்பத்திய உறவு கொள்ளுதல் போன்ற எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதற்கு பெயர் தான் நோன்பு. அதோடு சேர்த்து சில கட்டுப்பாடுகளும் உண்டு. இதுதான் நோன்புன்னு நம்ம சொல்கிறோம். இந்த தன்மையுடன் கூடிய நோன்பு தான் முந்தைய சமுதாயத்தாருக்கும் கடமையாக்கப்பட்டிருந்ததா? அல்ல அந்த ஒப்பீட்டில் அதைத்தான் சொல்ல வர்றானா? அல்லது பொதுவாக அவங்களுக்கு ஒரு கடமை, அவங்க அதை எப்படி செஞ்சாலும் பரவாயில்ல, எப்படி செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கடமை இந்த வகையில் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா அப்படின்னா, இந்த ரெண்டாவது வகையைத்தான் சொல்ல முடிகிறது. நமக்கு இருந்ததைப் போலவே அவர்களுக்கு இருந்ததா என்று சொ என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க முந்தைய சமுதாயத்தாரிடத்தில் நோன்பு என்பது ரெண்டு விதமாக இருந்திருப்பதை நமக்கு வரலாறு சொல்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை கருவுற்றிருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அற்புதமான முறையில் அவர்களுக்கு ஈசா நபியை கருவுறச் செய்தான். நமக்கெல்லாம் தெரியும்ல அந்த வரலாறு. அந்த குழந்தையோட மரியம் அலைஹிஸ்ஸலாம் இந்த வயிற்றுல கருவை சுமந்து கொண்டு சமூகத்தாரிடத்தில் வந்து நிற்கிறார்கள். இப்போ கேட்பாங்களே, நீ இது வரைக்கும் கல்யாணமே பண்ணலையே, இந்த குழந்தையோட வந்து நிற்கிறிய, எங்கே நீ சோரம் போன என்று கேட்பார்களே, என்ன பதில் சொல்றது? அப்போ அதுக்கு அல்லாஹ் சொல்லி வச்சிருந்தான், நீங்க யார்ட்டையும் பேச வேணாம். இன்னி நதர்த்து லிர் ரஹ்மானி சௌமா, நான் ரஹ்மானுக்காக நோன்பு நோற்பதற்கா நோன்பு நோற்பேன் என்று நியத்து வைத்து விட்டேன், நேர்ச்சை செய்து கொண்டு விட்டேன். ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, எனவே எந்த மனிதனிடத்திலும் நான் பேசப்போவதில்லை என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள் அல்லாஹ் சொன்னான். இப்போ இந்த அர்த்தம் நல்லா கவனிங்க, அல்லாவுக்காக நான் நோன்பு நோற்கப் போகிறேன் என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள், நேர்ச்சை செய்து விட்டேன் என்று சொல்லிவிடுங்கள், யார்ட்டையும் பேசாதீங்க. அப்புறம் இது எந்த நோன்பு அப்படின்னு சொன்னால், இது பேசாமல் இருக்கிற நோன்பு, மௌன விரதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நோன்பு இது. இதுவும் முந்தைய சமுதாயத்தாரிடத்தில் வழமையில் இருந்ததாக குர்ஆனே சொல்கிறது. இதுக்கும் நோன்பு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி உண்ணாமல் பருகாமல் தாம்பத்திய உறவு கொள்ளாமல் தவிர்த்திருக்கக்கூடிய அதற்கும் நோன்பு என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? மனிதர்கள் வைத்த நோன்பிலேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான நோன்பு இறைத்தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த நோன்பு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன நோன்பு வச்சாங்க? கான யசூமு யௌமன் வ யுஃப்திரு யௌமன், ஒரு நாள் நோன்பு மறுநாள் நோன்பை விட்டுருவாங்க. இப்படி அவங்க வருஷத்துல பாதி நாள் நோன்பு, வருஷத்துல பாதி நாள் நோன்பு இல்லை. இது மனிதர்கள் வைத்த நோன்பிலேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான நோன்பு அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அப்போ இந்த நோன்பு எது அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் நோன்பு வைக்காமல் இருக்கிறது, இன்னொரு நாளைக்கு நோன்பு வைக்கிறதுனா அன்னைக்கு எதுவுமே சாப்பிட்றது இல்லை அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்போ எனவே இந்த ரெண்டு விதமாகவும் முன்னால் உள்ள சமூகத்திற்கு இருந்திருக்கிறது. ஆனால் நம்மை பொறுத்தவரை மௌன விரதம் என்கின்ற அந்த நோன்பு நமக்கு கிடையவே கிடையாது. யாராவது ஒருத்தர் நான் நோன்பு வச்சிருக்கிறேன், கலை சுபுவுக்கு முன்னால் நான் வாயில் பேண்டேஜ் போட்டுருவேன், பிளாஸ்டர் ஒட்டிடுவேன், கடையில் மகரிப்பில் தான் என்ன அவுத்துக்குவேன், இது ஒரு நோன்பு தான் அப்படின்னு இன்னைக்கு யாரும் சொல்ல முடியாது. குரானில் இருக்குதே, மரியம் இஸ்லாம் வச்சாங்களே அப்படின்னு யாரும் இன்னைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அது முந்தைய சமுதாயத்தாருக்கானது. இன்றைய பொறுத்த வரைக்கும் நோன்பு என்பதற்கு இந்த டெஃபினேஷன் வந்தாச்சு. அதாவது சூ ஃபஜ்ர் உதயமாவதற்கு முன்பிலிருந்து சூரியன் மறைகின்ற நேரம் வரைக்கும் நோன்பை முறிக்கின்ற காரியங்கள் எதையும் செய்யாமல் தன்னுடைய நோன்பை பத்திரமாக பத்தியமாக வைத்துக் கொள்வதற்கு பெயர் தான் நோன்பு என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அடுத்து ரெண்டாவது, நோன்பு கடமையாகும் போது எப்படி கடமையாச்சு? இது ஒரு முக்கியமான விஷயங்க. உங்க உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நோன்பு இந்த சமூகத்திற்கு கடமையாகும் போது எப்படி கடமையாச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு தான் நோன்பு கடமையாச்சு. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போய் ரெண்டாவது வருஷம் அப்போ தான் நோன்பு கடமையாச்சு. அந்த கடமையான நேரத்தில் எப்படி கடமையாச்சுன்னு சொன்னால், சஹாபாக்களில் பெரும்பாலான சஹாபாக்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினான், நோன்பை கடமையாக்கினான், ஆனால் விரும்பி விரும்புபவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ளலாம், நோன்பு வைக்க வேண்டாம் என்று நினைப்பவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்றைக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்து விட்டு நோன்பு கடமைக்கு ஈடாக அதை ஆக்கிக் கொள்ளலாம். இது வயசாளிகளுக்கு மட்டுமல்ல, நோயாளிகளுக்கு மட்டுமல்ல, பயணிகளுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமாக இருந்தது இந்த அனுமதி. ஆரம்பத்தில் இப்படி தான் கடமையாச்சு. ஏன்னா நோன்பு கடமை என்பது அப்பொழுதுதான் முதல் முதலிலே வருகிறது. வந்த உடனேயே நீ கண்டிப்பாக வச்சே ஆகணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தா அது ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால் அல்லாஹ் ஆரம்பத்தில் கடமையாக்கும் போது என்ன செஞ்சான்னா, நோன்பு கடமைப்பா, வாய்ப்பு உள்ளவங்க வைங்க, வைக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் திடகாத்திரமானவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடல் நலம் மிக்கவர்களாக இருந்தாலும் சரி, பயணம் செய்யாதவர்களாக இருந்தாலும் சரி, வயசாளிகளாக இல்லாத இல்லாமல் இருந்தாலும் சரி, பொது அனுமதி. ஆனால் அன்ன ஒரு நோன்புக்கு ஈடாக நீங்கள் ஒரு ஏழைக்கு உணவளித்து விட வேண்டும் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இதுதான் இஸ்லாத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டதனுடைய தொடக்கம். அப்போது நோன்பு நோற்கலாம் அல்லது வைக்காமல் ஏழைக்கு உணவளிக்கலாம் என்கின்ற அந்த நிலை தான் ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல்யசும்ஹு, யார் இந்த ரமதான் மாதத்தை அடைந்து விட்டாரோ அவர் கண்டிப்பாக நோன்பு நோற்கட்டும் அப்படின்னு ஒரு ஆயத்தை இறக்கணும், ஒரு வசனத்தொடர். அந்த வசனத்தொடரின் மூலமாக மேலே சொன்ன இந்த ஆரம்ப கட்ட நோன்பு இருக்கு பாருங்க, அது காலாவதியாக ஆயிருச்சு. காலாவதினா என்ன அர்த்தம்? அதனுடைய சட்டம் இப்போ அமலில் கிடையாது. ஆரம்பத்தில் எல்லாம் என்ன சொன்னால், நோன்பு வை கடமை, ஆனால் அதுக்கு ஈடாக ஒரு வேளை ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டா அந்த நோன்புக்கு ஈடாயிரும்னு சொன்னான் இல்லையா, அதை அல்லாஹ் இப்போ எடுத்துட்டான். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் சட்டம் அனைவரும் நோன்பு நோற்றாக வேண்டும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள சட்டம். சார், அதே நேரத்தில் அனைவரும்னா எப்படி எல்லாரும் வைக்க முடியும்? ஒரு வயசாளி எப்படி வைக்க முடியும்? ரொம்ப தள்ளாத வயது உள்ள முதியவர் எப்படி வைக்க முடியும்? ஒரு நோயாளி எப்படி வைக்க முடியும்? அதே மாதிரி பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், குழந்தை குழந்தை பெற்றெடுத்த தாய் எப்படி அவங்களாம் வைக்க முடியும் அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுத்துட்டான். என்ன விதிவிலக்கு கொடுத்துட்டான்? பமன்கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். உங்களில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ பயணத்தில் இருந்தாலோ அவர் இதை வேறொரு நாளில் நோற்றுக்கொள்ளலாம். ஒரு பயணி நோன்பு வைக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது, ஒரு நோயாளி நோன்பு வைக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது, அதை வேறொரு நாளில் வச்சுக்கிறலாம் என்று அல்லாஹு தாலா அதற்கு பிறகு சட்டம் சொன்னான். இதில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், தோழர்களே, நோன்பு கடமை பொதுவாக இஸ்லாத்தில் வந்து எந்த கடமையாக இருந்தாலும் அதிலுள்ள சிரமங்களை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு அகற்றுவான். ஒரு கடமை, அந்த கடமையில் ஏதாவது சிரமம் இருக்குமே ஆனால் அந்த சிரமத்தை அல்லாஹ் அகற்றி விடுவான். இதில் நோன்புல நாம் இந்த அம்சத்தை நிறைய பார்க்கலாம். எப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்தில் கடமையாக்கும் போது என்ன செஞ்சால், நோன்பு வைங்க, முடியலைன்னா என்ன செஞ்சுக்கங்க, சாப்பாடு கொடுத்துன்னு சொன்னானா இல்லையா? அதுக்கு பிறகு நோன்பு கடமையாக்கிட்டான். நோன்பு கடமையாக்குனதுக்கு பிறகு வயசாளிகள் வைக்க முடியாது, நோயாளிகள் வைக்க முடியாது, அவங்களுக்கு அல்லாஹ் விதி விலக்கு கொடுத்தான், அவங்க வேற ஒரு நாளில் வச்சுக்கட்டும். அதே நேரத்தில் தள்ளாத வயது உள்ளவராக இருந்தால் வைக்கவே முடியாத அளவுக்கு சில பேர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி சில நோயாளிகள் இருப்பாங்க, வைக்கவே முடியாது, அவங்க வயசாளிகள் கிடையாது, ஆனால் நோயாளிகள்.
தீராத நோயில் இருக்கிற சில பேர் இருப்பாங்க, அவங்களால வைக்கவே முடியாது. இப்போ இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு என்ன செஞ்சிட வேண்டிய சாப்பாடு கொடுத்துட வேண்டியது. முப்பது நாளைக்குன்னா முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா அவங்களுடைய நோன்பு கடமை நிறைவேறிவிடும். இப்படி ஒரு சலுகையை அல்லாஹ் தஆலா நோன்பாளிக்கு கொடுத்தான். இதில் இன்னொரு அம்சத்தையும் பாருங்க. ஆரம்பத்தில் நோன்பு கடமையாகும் போது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், நோன்பு திறக்கிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நோன்பு திறக்கின்ற நேரம் எவ்வளவு நேரம் நோன்பு திறந்துக்கிறலாம் அப்படின்னா, நோன்பு திறக்கிற நேரத்திலிருந்து தூங்குற வரைக்கும் தான். தூங்குற வரைக்கும் தான் நோன்பு திறந்துக்கலாம், சாப்பிட்டுக்கிறலாம். தூங்கிட்டா அதோட சாப்பாடு முடிஞ்சு போச்சு. இப்போ ஒருத்தர் நோன்பு திறக்கிற நேரம் இருந்தார், அந்த அம்மா வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இவருக்கு வெறும் கடலை தான் குறிக்கிறதுக்கு கடலை தான் கிடச்சி. கடலை எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தார், கடலை மிட்டாய் எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தார். திடீர்னு தூக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. மறுநாள் தான் என்ன செய்யணும், அடுத்து சாப்பிடணும். அதாவது மறுநாள் அப்புறம் எவ்வளோ நேரம் நோன்பு வைக்க வேண்டியது இருக்கும். இப்படி தான் ஒரு சஹாபி என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லி சொன்னால், வீட்டில் வந்து பார்த்தாரு, ஏதாவது சாப்பிட்றதுக்கு நோன்பு திறக்க ஏதாவது இருக்கான்னு கேட்டார். இந்த செஞ்சுட்டு வரேன்னு அந்த அம்மா கிச்சனுக்குள்ளே போச்சு. இவர் என்ன செஞ்சார், களைப்பில் போட்டு தூங்கிட்டார். கடைசியில் வைக்கவே இல்லை. ரெண்டாவது நாள் நோன்பு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இவரால் தாங்க முடியல. அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகுதான் என்ன சொன்னா அப்படின்னு சொன்னா, வ குலு வஷ்ரபு ஹத்தா யத்தபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். சொன்னா, நீங்கள் சாப்பிட்டுக்கங்க, நீங்கள் பானம் அருந்திக் கொள்ளுங்கள், தாம்பத்திய உறவு கூட நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள், எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபஜ்ர் உதயமாகிற வரைக்கும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகுதான் கால நீட்டிப்பை கொடுத்தான். அப்போ இதுலையும் ஒரு வகையில் அல்லாஹ் நமக்கு ஏற் ஆரம்பத்தில் இருந்த ஒரு சிரமத்தை போக்கினான் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. இப்படி நிறைய சிரமங்களை அல்லாஹு தஆலா நோன்பில் நமக்கு போக்கி இருக்கிறான் அப்படிங்கிறத, அகற்றி இருக்கிறான்ங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். வான் தசூமு ஹைருல் லக்கும் இன் குன்தும் தாலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நீங்கள் நோன்பு வைப்பதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று ஒன்று ஒரு வசனம் ஒரு வசனம் சொல்லுது. இது எதுக்கு பின்னால் சொல்லுது அப்படின்னு சொன்னால், தோழர்களே, நோயாளியாக இருந்தால் நோன்பு வைக்க தேவையில்லை, பயணத்தில் இருந்தால் நோன்பு வைக்க தேவையில்லை. ஆனால் நோயாளியாக இருந்தும் நீங்கள் நோன்பு வச்சீங்கன்னா, பயணத்தில் இருந்தும் நீங்கள் நோன்பு வச்சீங்கன்னா அது உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சில பேர் அர்த்தம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அர்த்தத்தை விட இன்னொரு அர்த்தம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொன்னா பாருங்க, நோன்பு வைக்கிறது கட்டாயம், தேவைப்பட்டா நீ ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வச்சாமல் இருந்துக்குவீல்ல, அந்த சட்டம் சொன்னா பாருங்க, அந்த சட்டத்துக்கு தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்கிறான். அப்படி உனக்கு நான் சலுகை கொடுத்தாலும் அந்த சலுகையை விட்டுட்டு நீ நோன்பு வச்சேன்னு சொன்னால் அது உனக்கு சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் நோம்பினுடைய கடமையை சற்று தூக்கலாக மக்களுக்கு அறிவுறுத்த விரும்பினான். அதனால் தான் இந்த விஷயத்தை சொன்னான். சரி, அடுத்து ஒரு விஷயம், நோன் நோயாளி நோன்பு வைக்க தேவையில்லைன்னு சொன்னான். அது மாதிரி பயணத்தில் இருக்கவர் நோன்பு வைக்க தேவையில்லை. நோயாளினா தலை வலிக்குது, நோன்பு வைக்காம இருந்துடலாமா? முதுகு வலிக்குது, நோன்பு வைக்காம இருந்துடலாமா? நோயினா எந்த நோய், அது ஒன்று இருக்குல்ல. எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் நோய் வைக்காமல் இருக்கலாம். ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, நம்ம ஆட்கள் வந்து பல்லு வலி, மூக்கு வலி, தலைவலி, இதெல்லாம் வந்து பெரிய நோயாளி கணக்கில் சேர்த்துருவாங்க. பார்க்கலாம், சேரில் வந்து உட்கார சொல்லுவாங்க, தலை வலிக்குது, நான் உட்காந்து தொழுவ போகிறேன்ருவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய சலுகையை பயன்படுத்துவாங்க. ஆனால் அப்படி பயன்படுத்தக்கூடாது. சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நோன்பை விடலாமா அப்படின்னா விட முடியாது. இதை அல்லாஹ் சொல்லலை. சரி, அதே நேரத்தில் வேறு சில பேர் சொல்லுவாங்க, உயிருக்கு ஆபத்து என்கின்ற அளவுக்கு நோய் இருந்தால் தான் நோ நோன்பை விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் சரியான கருத்தல்ல. ரெண்டுக்கும் நடுவில் நோயாளிங்கிறத நம்ம எப்படி முடிவு செய்யலாம் அப்படின்னா, அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், போய் நலம் விசாரிச்சுட்டு வருவோமா போய் அப்படின்னு கேட்போம் பாருங்க. அந்த மாதிரி நோய் இருந்தாலே போதுமானது. திடீர்னு வந்துகிட்டே இருந்தார் பள்ளிக்கு, வர காணோம், நம்ம எல்லாம் கேட்போம்ல, என்ன இது ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அவர் வந்து கோமாவில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவர் வந்து ஐசியூவில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ பிரச்சனை வந்து என்ன செஞ்சார், வராமல் போயிட்டார். இப்போ இந்த மாதிரி நாம் யாரை நோயாளி என்று கருதி சந்திக்க செல்வோமோ அந்த மாதிரி லெவலில் உள்ள நோய் இருந்தாலே அவர் நோன்பு வைக்க தேவையில்லை. தேவையில்லைன்னா அப்போ தேவையில்லை, பின்னால் கலா செஞ்சிடணும். இது ஒன்று. அதே மாதிரி பயணத்தில் இருப்பவர் நோன்பு வைக்க தேவையில்லை அப்படின்னு. பயணம்னா என்ன பயணம், அது ரொம்ப முக்கியமானது. எந்த பயணம்? நம்மள சில பேர் நாற்பது நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்கு வந்து பைக்கிலே போயிட்டு வருவோம். அதுக்கெல்லாம் நோன்பு வைக்காமல் இருந்துடலாமா அப்படின்னா பயணத்துக்கும் ஒரு டெஃபினேஷன் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது எந்த பயணத்தில் கஸ்ர் அனுமதி இருக்கிறதோ அந்த மாதிரி பயணம். அப்போ கொஞ்சம் தொலைவு போனால் தான் என்ன செய்யும், அந்த பயணம் வரும். புரிஞ்சுங்களா? கஸ்ர் அனுமதி இல்லாத பயணம் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி பயணங்களில் நோன்பு விட முடியாது. அப்போ எனவே நோன்பு விட்டுக்கொள்வதற்கு அனுமதி உள்ள அந்த நோய் என்பது நோயாளி என்று நாம் யாரை சென்று பார்க்க செல்வோமோ அந்த மாதிரி நோய் இருந்தாலே போதுமானது. அதே போல பயணத்தில் இருப்பவர் நோன்பை விட்டுக்கொள்ளலாம் என்று சொன்னால் அவர் கஸ்ர் தொழுகை எங்கு அளவு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுக்குள்ள பயணத்தை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அவருக்கு தான் என்னது அனுமதி அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்க்குறோம், சில நேரங்களில் ஒரு மனிதர் பயணத்தில் இருந்தாலும் நோன்பு வைப்பார், பயணத்தில் இருந்தாலும் நோன்பு வைப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை பயணத்தில் நோன்பை விட்டு காட்டியிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஹிஜ்ரி எட்டாவது வருடம் மக்காவை வெற்றி கொள்வதற்கு ரசூலுல்லாஹ் மதீனாவிலிருந்து போகிறாங்க. போனவங்க மக்காவுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு முன்னாடி குராவுல் கமீம் அப்படின்னு ஒரு இடம் வருது. அந்த இடத்துல அவங்க போய் கொண்டிருக்கும் போது திடீர்னு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட ஒரு பாத்திரத்தில் தண்ணி வாங்கி பகல் நேரத்தில், அசர் நேரம் அது, தண்ணியை குடித்தாங்க. தண்ணியை குடித்தாங்க.
எல்லாரும் நோன்பு வச்சிருந்தாங்க. நல்லா கவனிக்கணும், முன்னதாக எல்லோரும் நோன்பு வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த மக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு முன்னால் குராவுல் கமீம்ங்கிற இடத்துல தண்ணீரை வாங்கி ரசூலுல்லாஹ் அருந்தி காட்டினார்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, நோன்பாளி நோன்பை விட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஆதாரம். புரிஞ்சுங்களா? ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அசர் நேரத்தில் நோன்பு நோம்புல தான் அந்த இது நடந்துச்சுங்க. பத்தக மக்கா நோம்புல தான் நடந்துச்சு. அப்போ ரசூலுல்லாஹ் விட்டு காட்டினாங்க என்று நாம் பார்க்கிறோம். சரி, நபியுடன் பயணம் சென்றவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்கள சில பேர் நோன்பு வச்சிருந்தாங்க, சில பேர் நோன்பு வைக்கல. அவங்கள சில பேர் நோன்பு வச்சிருந்தாங்க, சில பேர் நோன்பு வைக்கல. நோன்பு வைத்தவர் நோன்பு வைக்காதவரை, அல்லது நோன்பு வைக்காதவர் நோன்பு வைத்தவர் யாரையும் குறை சொல்லலை. நீ என்ன ரசூலுல்லாவே நோன்பு வந்துட்டாங்க, நீ என்ன பெரிய சூஃபியா தொலை நோன்பு அப்படின்னு யாரும் சொல்லலை. புரிஞ்சுங்களா? அது மாதிரி இவர் அவரை அவரையும் சொல்லலை. அப்போ எனவே அந்த பயணத்தில் ரசூலுல்லாஹ் நோன்பை விட்டு கா விடுவது அனுமதி என்று காட்டுவதற்காக ஒரு செயலை செய்தார்கள். சில பேர் நோன்பு வச்சிருந்தாங்க, சில பேர் விட்டுருந்தாங்க. சரி, இப்போ நோன்பு பயணத்தில் இருக்கிறவர் நோன்பு வைக்கிறது சிறந்ததா விடுறது சிறந்ததா அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன வரலாற்று குறிப்பு. இது யார் இந்த வரலாற்று குறிப்பில் சம்பந்தப்படுறவங்கன்னா, ஒருத்தவங்க சாலிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாபி, இன்னொருவர் யாருன்னு சொல்லி சொன்னா உர்வா என்கின்ற தாபி. இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை வருது. எங்க வருதுன்னு சொன்னா, உமர் பின் அப்துல் அசீஸ் அப்படின்னு ஒரு ஹலீஃபா பேர் சொல்லுவோம்ல, அவங்க ஹலீஃபாவாக ஆகுவதற்கு முன்பு மக்காவுக்கு மதினாவுக்கு அவர்கள் தலைவராக இருந்தார்கள், மதினாவினுடைய ஆளுநராக இருந்தார்கள். அப்படி ஆளுநராக இருந்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் வச்சு இந்த ரெண்டு பேருக்கும், யாருக்கு, சாலிம் அப்படிங்கிறவங்களுக்கும் உருவாங்கிறவங்களுக்கு இடையில ஒரு பேச்சு வந்துச்சு. சாலிம் சொன்னாரு, பயணத்தில் நான் இருந்தால் நோன்பு நோக்க மாட்டேன், இதை எனக்கு என்னுடைய தந்தை கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த சாலிமுடைய தந்தை யார் என்று சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரு அப்படின்னா ரசூலுல்லாவை அச்சுட்டாக பின்பற்றக்கூடியவர். ரசூலுல்லாஹ் ஒரு வேலையை செஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சா உடனே பின்பற்றுவாங்க. சில இடங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள் என்பதற்காக திடீர்னு ரோட்டில் போய்கிட்டு இருந்தவர் வண்டி அப்படி ரோட்டில் இருந்து கீழே இறக்குனார். இறக்கிட்டு திரும்ப மேலே ஏறினார். ஏங்க ரோடு நேராக தானங்க இருக்குது, ஏங்க இப்படி வளைஞ்சு போறீங்க கேட்டால், ஒரு காலத்தில் ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல வளைஞ்சு போனாங்க, அப்போ அப்படி தான் இருந்துச்சு, நான் அதனால் போகிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் எங்கெங்கெல்லாம் தொழுதாங்களோ அந்தந்த இடத்தை தேடி அங்கே போய் சஜிதா செய்வார்களாம், தொழுவாங்களாம். அந்த மாதிரி ரசூலுல்லாவை அச்சுட்டாக பின்பற்றக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்க மகன் சொல்கிறாரு, நான் பயணத்தில் இருந்தால் நோன்பு வைக்க மாட்டேன், இதை ரசூ என்ன தந்தை தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார், ரசூலுல்லாவை அச்சுட்டாக பின்பற்றக்கூடிய என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
அப்போ உருவா சொல்றார். உருவா யார்? அவர் சொல்றாரு, நான் பயணத்தில் இருந்தால் நோன்பு வைக்கத்தான் செய்வேன். ஏன்னா நோன்பு வைக்கணும்னு என்னுடைய சித்தி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, என்னுடைய சி சின்னம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க சின்னம்மா யாரு அப்படின்னா ஆயிஷா நாயகி. ஆயிஷா நாயகி தான் அவங்களுடைய சின்னம்மா. ரசூல் ஆயிஷா நாயகி ரசூலுல்லாவோட பெரும்பாலும் பயணங்களில் போயிருப்பாங்க. அப்போ நோன்பு நேரங்களில் போன பயணங்களில் ரசூலுல்லா நோன்பை வச்சிருக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அதை வச்சு என்ன செஞ்சாங்கன்னா ஆயிஷா நாயகி நோன்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் நோன்பு வைப்பேன்னு அவர் சொல்ல, ரெண்டு பேரும் ஆளுநருக்கு முன்னால், உமர் பின் அப்துல் அசீஸ் அவங்களுக்கு முன்னால் சண்டை போடுறாங்க. கருத்து வேறுபாடு வந்துருச்சு. இப்போ நமக்கு நம்ம மத்தியில் வருதுல்ல ஃபிக்குஹு மசா இல்லை, அது நோன்பு வந்தால் போதும், உடனே என்ன செஞ்சு நமக்குள்ளே மசாலா வந்துடும். நினச்சி நிற்கிறதா, உட்கார்றதா, நீட்டுறதா, ஆட்டுறதா, இப்படிலாம் வந்துருப்பாருங்க. இப்போ இதே மாதிரி என்ன செஞ்சிருக்கு அன்றைக்கி வந்திருக்குது. பயணத்தில் நோன்பு வைக்கத்தான் வேணும்னு ஒருத்தர், இல்லை வைக்கக்கூடாதுன்னு ஒருத்தர். இது அந்த ஆளுநருக்கு முன்னாடி வந்தவொடனே, ஏன் சார் தேவையில்லாமல் சண்டை போடுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க, நான் இதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன்னு சொன்னாங்க. பயணத்தில் போகும்போது நோன்பு வைக்கிறது எளிதாக இருந்தால் வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருந்தால் விட்டுக்கோங்க அப்படின்னு அழகான ஒரு முடிவு இருக்குதே, ஏன் இது வந்து சண்டை போடணும் நீங்கள் என்று சொல்லி அதை சமாளித்து வைத்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. அப்போ பயணத்தில் நோன்பு வாய்ப்பு இருந்தால் வச்சுக்கிறலாம், வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் வைக்காமல் இருந்துவிட்டு பிறகு நாம் அதை என்ன செய்யலாம், கலா செய்து கொள்ளலாம் என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. சரி, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். அருமையான தோழர்களே, நான் போன வருஷமும் முதல் நாள் இதை ஞாபகம் காட்டினேன். அதாவது நபிசுல்லாஹ் சொன்னாங்க, அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவது, ஒரு செயல் இபாதத்தாக மாற வேண்டும் என்று சொன்னால் நிய்யத் என்பது அவசியம். ஒருத்தர் கீழே போய் பைப்பு இருக்குதுங்க, பிடிச்சி முகத்தை கழு கழுவுறாரு, கையை கழுவுறாரு, தலையிலலாம் தடவுறாரு. இதை உது என்கின்ற நிய்யத்தோடு செஞ்சுட்டா அது இபாதத், உது வந்துடும். சும்மா கழுவுனாருன்னு வச்சுக்கோங்க, அது கை கால் கழுவுறதுன்னு தான் அர்த்தம் இருக்கு. நிய்யத்து இல்லாமல் செஞ்சாருன்னா அது கை கால் கழுவுறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் தோழர்களே, எந்த இபாதத் செய்வதாக இருந்தாலும் நிய்யத் என்பது அவசியமானது. நிய்யத்னா என்ன அர்த்தம்னா, நாம் எந்த வழிபாட்டை செய்ய போகிறோமோ அந்த வழிபாட்டை செய்கிறோம் என்று மனதுக்குள்ளே எண்ணிக்கொள்வது தான். இப்போ இப்போ அதை வாயால் சொல்லணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் இந்த நிய்யத்தை பொறுத்த வரைக்கும் இரவிலேயே வைக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான சட்டம். இரவில் வைக்க வேண்டும். இரவில் வைக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, சூரியன் அந்த ஃபஜ்ர் உதயமாவதற்கு முன்பு வைத்து விட வேண்டும். அப்போது நான் என்ன எனக்கு தெரிஞ்சு அது கட்டாயம். எல்லா இமாம்களும், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹமது பின் ஹம்பல் எல்லாரும் சொல்கிறாங்க இரவுலேயே நியத்து வச்சிடணும் அப்படின்ட்டு.
இரவுலேயே நியத்து வச்சிடணும். இதில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க மட்டும் மொத்தமாக ஒரு மாதத்துக்கு சேர்த்து வச்சிடலாங்கிறாங்க. மொதல் ரம்ஜான்லேயே வச்சிடலாம் மொத்தமாக எல்லாம் சேர்த்து அப்படிங்கிறாங்க. மற்ற மூன்று இமாம்கள் இல்லை இல்லை அன்னன்னைக்கு நோம்புக்கு முன்னாடி அந்த நைட்டில் என்ன செய்யணும், நியத்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நீயத்தை இரவிலேயே வைத்து விட வேண்டும். அப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நோம்பு திறக்கிறோம் பாருங்களேன், நோம்பு திறந்து முடிச்சதுக்கு பிறகு அங்கேயே நான் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நோம்பு வைக்க போகிறேன் ரமலானுடைய கடமையான அப்படின்றது நீயத்தை வச்சு மனசில் நினச்சிட்டாலே போதுமானது. ஆனால் இப்படி செய்யாவிட்டால் நோன்பு நிறைவேறாது. ஏன்னா நோன்புக்கான நீயத்தை இரவில் வைப்பது என்பது கட்டாயம் அப்படின்னு நமக்கு ஹதீஸ் சொல்கிறது. எனவே நீயத்தை கொண்டுதான் செயல்கள் அல்லாஹ்விடத்தில் இபாதத்தாக உருப்பெறும். அப்போ இல்லைன்னு சொன்னால் நாம் வெறும் பட்டி கிடந்த மாதிரி தான் அர்த்தம் வரும். அப்போ எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து மறந்துடாமல் நோன்பு திறக்கிற நேரத்திலேயே கூட சில என்ன செஞ்சுக்கலாம்னு சொன்னால், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ரமதானுடைய ஃபர்லான நோன்பை நான் வைக்க போகிறேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டா போதுமானது. அந்த ராத்திரி நேரத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் இருந்துட்டால் போதுமானது. அப்போ இந்த மாதிரி சில பேர் மறந்துடுவாங்கிறதுக்காகத்தான் ஒரு காலத்தில் பள்ளிவாசலில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு சட்டம் தெரிஞ்சிச்சுன்னா அப்படி சொல்லணுங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. இதுதான் சட்டம், அதை புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. எல்லாம் வல்ல இறைவன் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை புரிந்து கொண்டு இந்த ரமதான் முழுவதும் அல்லாஹ்வுக்கு பிரியமான வழிபாடுகளை சுறுசுறுப்போடும் ஆர்வத்தோடும் கடைசி வரை செய்வதற்கு இந்த ரமதானின் பொருட்டால் ரமதானுக்கு பிந்தைய காலங்களிலும் கூட தொடர்ந்து இந்த இபாதத்துகளில் ஈடுபடக்கூடிய நல்ல மனோநிலையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வல்ல ரஹ்மான் இந்த ரமதானில் எந்த விதமான உடல் நலக்குறைவும் இல்லாமல் முழு நோன்புகளை வைக்கக்கூடிய வாய்ப்பை தந்தருள் புரிவானாக. த இமாமுக்கு பின்னால் நின்று முழு குர்ஆனையும் கேட்கக்கூடிய வகையில் தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அதுபோல இரவு தொழுகைகளில் இந்த ரமதான் மாதம் முழுக்க இரவு தொழுகைகளில் ஈடுபடக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.